திருமாவளவன் உச்சநீதிமன்றத்துல ரிட் மனு ஒண்ணு தாக்கல் பண்ணியிருக்காரு. தேர்தல் ஆணையம் வாக்காளர் திருத்த பட்டியல் வந்து சரிபார்த்தாங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட அறுபது லட்சம் வாக்காளர்களுடைய பெயர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. இப்ப என்னுடைய ஃப்ரெண்டு வந்து வெஸ்ட் பெங்கால்ல கல்கத்தா சிட்டியில இருக்கிறாங்க. அவங்க சொல்லும் போதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு தெருவுல ஐம்பது பேர் தான் இருக்கணும்னா இந்த நாயக வந்ததுக்கு பிறகு முன்னூத்தி ஐம்பது பேர் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இங்க தமிழ்நாட்டுல என்ன சொல்லணும், வேற மாநிலத்துக்காரங்க இங்க வந்து இருந்து இங்க ஓட்டு போடக்கூடாது. ஆனா வேற நாட்டுல இருந்து வந்த பன்னிக நம்ம நாட்டுல ஓட்டு போட்டு இங்க வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த பாக்குறாங்க. அவங்கள ஒரு நாளும் சொல்லலையே, தமிழர்கள் வந்து ஏன் மகாராஷ்டிராவில இருக்காங்க, தமிழர்கள் ஏன் குஜராத்ல வந்து இருக்கிறாங்க, தமிழர்கள் ஏன் வந்து கல்கத்தாவிலையும் டெல்லியிலையும் அஸ்ஸாம்லயும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க யாருமே இன்னைக்கு வரைக்கும் தமிழர்களை கேட்கல. வேற நாட்டுக்காரன், பாகிஸ்தான்காரன், பங்களாதேஷ்காரன், மியான்மர்காரன் இங்க வந்து ஓட்டு போடலாமா? சிஏஏ வந்தா இங்க இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு சிறுபான்மைக்கு எந்த பாதிப்பும் இல்லை, ஓட்டு திருட்டு வந்தா இஸ்லாமியர்களுடைய ஓட்டு பறி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய் பிரச்சாரத்தை ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கீங்க. ஆனா வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். திருமாவளவன் உச்சநீதிமன்றத்துல ரிட் மனு ஒண்ணு தாக்கல் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பீகார்ல தேர்தல் ஆணையம் இப்ப எலெக்ஷன் நடக்க போது, இதற்கு முன்பு தேர்தல் ஆணையம் வாக்காளர் திருத்த பட்டியல் வந்து சரிபார்த்தாங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட அறுபது லட்சம் வாக்காளர்களுடைய பெயர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. டபுளாக இருக்கு. இன்னொன்னு வந்து அவங்க இடம் மாறி போயிருக்காங்க, நிறைய பேர் இறந்திருக்காங்க. அதனால வந்து வாக்காளர் திருத்த பட்டியல் பண்ணியிருக்காங்க. அதற்கு அடுத்து இப்ப பார்த்தோம்னா மேற்கு வங்கம், மேற்கு வங்கத்துல கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு பார்த்தோம்னா அறுபது லட்சம் பீகார்லனா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேர் கூட வெஸ்ட் பெங்கால்ல இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அது வந்து பார்டர் ஸ்டேட்டாக இருக்கிறதுனால ரோஹிங்கியன்ஸும் பங்களாதேஷிகளும் அதிகமாக அங்க இருந்து அங்க இருக்கும் மக்களை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்னுடைய ஃப்ரெண்டு வந்து வெஸ்ட் பெங்கால்ல கல்கத்தா சிட்டியில இருக்கிறாங்க. அவங்க சொல்லும் போதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு தெருவுல ஐம்பது பேர் தான் இருக்கணும்னா இந்த நாயக வந்ததுக்கு பிறகு முன்னூத்தி ஐம்பது பேர் இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளவு கஷ்டமாக இருக்கு. வேலை வாய்ப்புகள் இல்லை. கவர்மெண்ட் கொடுக்குற அத்தனை சலுகைகளுமே வந்து சிறுபான்மைங்கிற பேர்ல இவங்க பூரா வாங்கிட்டு போயிடுறாங்க. மோடி கொடுக்குற அத்தனை ஸ்கீம் வீடு முதல் கொண்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. எம்எல்ஏ ஆயிருக்கானுங்க அங்க இருந்து யாரு வெளிநாட்டுக்கு வேற நாட்டுக்காரன் இங்க வந்து எம்எல்ஏ ஆயிட்டான். ஆனா இங்க தமிழ்நாட்டுல என்ன சொல்லணும், வேற மாநிலத்துக்காரங்க இங்க வந்து இருந்து இங்க ஓட்டு போடக்கூடாது. ஆனா வேற நாட்டுல இருந்து வந்த பன்னிக நம்ம நாட்டுல ஓட்டு போட்டு இங்க வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த பாக்குறாங்க. அந்த சூழ்நிலையவே வந்து மாற்றணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நிறைய இஸ்லாமியர்கள் கேரளாவிலையும் வெஸ்ட் பெங்கால் அஸ்ஸாம்லயும் இருக்கிறாங்க. அஸ்ஸாம்ல ஹேமந்த பிஸ்வ சர்மாட்ட வந்து இவனுங்க பருப்பு வே வேகாது, இவர் வந்து அடிச்சு நொறுக்கி அள்ளிடுவாரு. ஆனா வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி அவங்க உட்காந்து உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு அவ்வளவு சலுகைகள் கொடுக்குறாங்க. ஒரே குண்டா ராஜ்யம் தான் நடக்கும். எப்படி பீகார்ல நடந்துச்சோ இப்ப அங்க குறைஞ்சிருக்கு. ஆனா அதிகமான குண்டார்களை குண்டர்களை வச்சுக்கிட்டு ரொம்ப ஆட்சி பண்ண ரொம்ப அடாத்து பண்ணுவாங்க மம்தா பானர்ஜி அவர்கள். இப்ப பார்த்தோம்னா அங்க வந்து வாக்காளர் சரிபார்க்கும் பட்டியல் நடந்திருக்கு. இதுகளை எல்லாம் பண்ணக்கூடாது, இதனால வந்து சிறுபான்மையினர் ஓட்டுக்கள் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் வந்து ரிட் மனு ஒண்ணு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்ப எனக்கு ஒரு கேள்வி திருமாவளவன் அவர்கள்ட்ட, திருமாவளவன் சார்ட்ட நம்ம கேட்கணும். ஏன்னா வேற மாநிலத்துக்காரங்க இங்க வந்து இருந்தா ஓட்டு போட்டா இங்க வந்து நிறைய அதாவது வந்து இது வந்து ஹிந்தி பேசுறவங்க அதிகமாக இருக்கும் மாநிலங்களாக மாறிடும், காவி மயமாயிரும், எல்லாரும் வந்து பி பாஜகவுக்கு தான் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்றீங்க. இது வந்து இந்தியாக்குள்ள இருக்கும் வேறு மாநில சகோதர சகோதரிகள் இங்க வந்து வாழ்றதுக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டுல இருந்து எத்தனையோ சகோதரர்கள் வந்து பாம்பேல போய் இட்லி கடை, மாவு கடை வச்சிருக்காங்க, டீ கடை வச்சிருக்காங்க, எவ்வளவோ பிசினஸ் பண்றாங்க. ஆனா அவங்கள ஒரு நாளும் சொல்லலையே, தமிழர்கள் வந்து ஏன் மகாராஷ்டிராவில இருக்காங்க, தமிழர்கள் ஏன் குஜராத்ல வந்து இருக்கிறாங்க, தமிழர்கள் ஏன் வந்து கல்கத்தாவிலையும் டெல்லியிலையும் அஸ்ஸாம்லயும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க யாருமே இன்னைக்கு வரைக்கும் தமிழர்களை கேட்கல, கொச்சைப்படுத்தல, இழிவுபடுத்தல. ஆனா இவர் மட்டும் ஏன் அப்படி சொல்றாரு? இன்னொன்னு பார்த்தோம்னா, செத்தவே அவனுடைய ஓட்டை வச்சுக்கிட்டு யாரும் போடலாம் இல்லையா? ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லயுமே வந்து அந்த மக்களுடைய மனநிலை வந்து வேற மாதிரி இருக்கும். ஏன்னா ஆளும் கட்சியில இருக்கும் அராஜக ஆட்சியாக இருந்தா அங்க இருக்கும் ஆட்களுமே பார்த்தோம்னா பாதி பேர் பயந்து இருப்பாங்க, பாதி பேர் பார்த்தோம்னா நம்மளும் சேர்ந்து ஏதாவது எளியவனை வந்து நம்மளும் வந்து கொல் அதாவது பாடுபடுத்தலாம், துன்புறுத்தலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இப்ப அப்படித்தான் வந்து வெஸ்ட் பெங்கால்ல நடந்துகிட்டு இருக்கு. வேற நாட்டுக்காரன், பாகிஸ்தான்காரன், பங்களாதேஷ்காரன், மியான்மர்காரன் இங்க வந்து ஓட்டு போடலாமா, ஆனா வேற மாநிலத்துக்காரன் இங்க வந்து ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எப்படி இவருக்கு வந்து ஒரு அதிகாரம் இருக்கு, எப்படி இவருக்கு மனசு வருது? இது எந்த விதமான லாஜிக்குன்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது. இப்ப வெஸ்ட் பெங்கால்ல ஓட்டு திருத்தம், அதாவது வாக்காளர்களுடைய ஓட்டு அந்த ஐடி வந்து சரிபார்க்கும் சரிபார்க்கும் பணி நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பதினான்கு ஆவணங்களை வந்து தேர்தல் ஆணையம் கேட்கறாங்க. இருந்தா கொடுத்துட்டு போக வேண்டியதானே. இப்ப அங்க பார்த்தோம்னா மிகப்பெரிய பேரணி ஒண்ணு நடந்திருக்கு. அத்தனை பெரும்பாலானோர் வந்து சிறுபான்மையினர் தான் அதுல கலந்திருக்காங்க. அதுல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எழுபது சதவிகிதம் பேர் வந்து பங்களாதேசிகளும் ரோஹிங்கியன்ஸும். இப்ப அதை வந்து தேர்தல் ஆணையம் கண்டுபிடிச்சிருக்காங்க. பதினாலு ஆவணங்கள்ல ஏதாவது ரெண்டு கொடுத்தா போதுமே, அது ரெண்டுமே இல்லாம என்னத்துக்கு இவங்க இங்க வந்து இருக்க, ஏன் வந்து இருக்கணும்? யாரு அப்பை வீட்டு காசுல அவங்க வந்து வாழ்றானுங்க. இங்க இருக்கும் அத்தனை மக்களுமே வந்து டாக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த டாக்ஸ்ல ஒரு வேலையும் பண்ணாம அத்தனை கவர்மெண்ட் சலுகைகளையும் வந்து வேற நாட்டுக்காரை வந்து வாங்கிட்டு இருக்கான். சிஏஏ வரும்போதும் அப்படித்தான் இங்க இருக்கும் இஸ்லாமியர்களை எல்லாம் வேற நாட்டுக்கு அடிச்சு துரத்திடுவாங்க, அஸ்ஸாம்ல பெரிய கேம்ப் கட்டுறாங்க, உங்களுக்கு இனிமேல் இங்க இடமே இல்லைன்னு சொல்லி அத்தனை பேரையும் பயமுறுத்தியா அழுக வச்சு நிறைய பேர் சொத்துக்களெல்லாம் விட்டுட்டு வித்துட்டு நிறைய பேரை எசவில்லாத ஆணுக்கு தங்களுடைய பிள்ளைகளை கட்டி கொடுத்தது இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அரசியல்வாதிகளுக்கு நல்லா தெரியும், சிஏஏ வந்தா இங்க இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு சிறுபான்மைக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு தெரிஞ்சும் அத்தனை மக்களை வந்து ஒரு பரிதவிக்க விட்டாங்க. இப்ப அதே மாதிரி ஓட்டு திருட்டு வந்தா இஸ்லாமியர்களுடைய ஓட்டு பறி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய் பிரச்சாரத்தை ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கீங்க. ஆனா இதனால வந்து வேற நாட்டில் இருக்கும் ஆட்களை வந்து வெளியே தான் ஏத்த முடியும். இங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் கண்டிப்பாக, இப்ப நான் இருக்கேன்னா இப்ப இங்க இருக்கும் நான் இங்க படிச்சிருப்பேன், எங்க அப்பா அம்மாவுக்கு ஓட்டர் ஐடி ஏற்கனவே இருக்கும், எங்க அப்பாவோட பேர் என்னுடைய பேருக்கு பின்னாடி வந்திருக்கும், என் கணவர் பேர் வந்திருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி நாங்களும் வேற நாட்டுக்காரங்களாக இருக்க முடியும்? என்னட்ட எல்லா ஆதாரம் ஒவ்வொருத்தையும் மட்டும் இருக்கும்போது கொண்டு போய் சப்மிட் பண்ண போறோம். இல்லாதவனா விளக்கமா தடிச்சு பத்தி விடுறதுதான் கரெக்டான விஷயம். அதை விட்டு போட்டு அவனே கூப்பிட்டு வச்சுக்கிட்டு ஏன் சொத்துல நீ பங்கு கொடுனா அது எப்படி முடியும்? கொஞ்சமாவது புரிஞ்சு பேசுற திருமாவளவன் சார் அவர்கள். ஆனா அவர் தன்னுடைய நிலைமையை மறந்து ஏன் இப்படி செய்யறாருன்னு புரிய மாட்டேங்குது.
அட்லீஸ்ட் என்ன சொல்றதுன்னே தெரியல. தன் மக்களை முன்னேற்றணும், அதை விட்டுட்டு மற்ற எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு அவர் ரிட் மனு தாக்கல் பண்ணிருக்காங்க. கண்டிப்பாக சுப்ரீம் கோர்ட் நீதியரசர்கள் வந்து அதை தூக்கி தள்ளுபடி பண்ணி எரியத்தான் போறாங்க. இது வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு, ஏன்னா அடுத்த வருஷம் வந்து நமக்கு எலெக்ஷன் நடக்க போகுது. அந்த எலெக்ஷன் நடக்கும்போது கண்டிப்பாக இங்கே வந்து வாக்காளர் பட்டியல் சரி பார்க்கணும். ஏன்னா நிறைய இடத்துல வந்து ஒருத்தருக்கு டபுள் இடத்துல ரெண்டு இடம் ரெண்டு இடத்துல வந்து ஓட்டு பதிவாகி இருக்கு. அதை எல்லாமே வந்து கேன்சல் பண்ணணும். நிறைய பேர் இறந்துருப்பாங்க, அதை வந்து நீக்கணும். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதனால வந்து சரிபார்த்தா மட்டும்தான் இந்தியர்கள் யாரு, இந்தியர்கள் அல்லாத யாருன்னு நமக்கு தெரியும். அந்த இந்தியர் அல்லாத ஆட்கள்னால இங்க நம்ம இந்தியாவுக்கும் நம் இந்திய மக்களுடைய பாதுகாப்புக்கும் என்ன அச்சுறுத்தல் இருக்குன்னு நமக்கு தெரிய வரும். எல்லாமே வந்து இது நுழையிறதுக்கு இதெல்லாம் நாய் நாயா இருக்கு இந்த நாட்டுல. அதனால பார்த்தோம்னா கண்டவே இந்த நாட்டுல நுழையக்கூடாதுன்னா கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் செய்தது சரி. இதை மக்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறணும். அதை விட்டு போட்டு பாஜக வந்து ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டுன்னு எப்படி சொல்றாங்க? முதல்ல பார்த்தோம்னா எந்த பட்டனை அமுக்குனாலும் பாஜகவுக்கு தான் ஓட்டு விழுந்துச்சாமா. சரி, அப்ப எல்லா பட்டனையும் பாஜகவுக்கு ஓட்டு விழுகுதுன்னா அப்ப வயநாடுல, இன்னைக்கு தமிழ்நாட்டுல, கர்நாடகால, ஹிமாச்சல் பிரதேசல எல்லாம் தா தாமரைக்கு வந்து ஓட்டு விழுகாம அந்த ஆளுங்கட்சி இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கும் சின்னத்துக்கு தான் ஓட்டு விழுந்ததுன்னா அப்புறம் பாஜகவே மாத்தி வச்சிருச்சா? அப்ப இது ஒரு எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு. அடுத்து பார்த்தோம்னா ஓட்டை திருடிட்டாங்க அப்படின்னு, அதாவது வேற ஆளுகளை வச்சு ஓட்டு போட வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது ஒண்ணு நம்புற மாதிரி இருக்கணும். மக்கள் நம்ம தான் வந்து புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அரசியல்வாதிகள் என்ன சொன்னாலும் வந்து நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு அரசியல்வாதிகள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தான் யோசிச்சு வந்து முடிவெடுக்கணும். இன்னைக்கு வந்து பாஜக அரசாங்கம் கரெக்டான வழியில போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பக்கத்து நாடுகள்லாம் பாருங்களேன், ஒரு நிலையான அரசாங்கம் இல்லாம நாசமா போய் கிடக்கு. சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறாங்க. ஒரு பேரஸ்டமால் மாத்திரை வாங்க கூட வக்கு இல்லாத நாடுகளாக இருக்கு. ஆனா நம்ம நாட்டை பார்த்தோம்னா பெருமையாக சொல்லணும், நம்ம வந்து இந்த நாட்டுல இருக்கிறதுக்காக அந்த அளவுக்கு வந்து நம்ம மேல முன்னேறி போய்கிட்டு இருக்கோம் நம்ம பொருளாதாரத்தை. அதுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும். தேவையில்லாம இந்த ராகுல் காந்தி மாதிரி, நம்முடைய திருமாவளவன் மாதிரி ஆட்களுடைய பேச்சை வந்து கேட்கக்கூடாது. நம்ம புறம் தள்ளணும். சோசியல் மீடியாவில தக்க பதிலடியை நம்ம உடனே உடனே பொதுமக்கள் கொடுத்தா தான் இந்த விஷயம் வந்து வளர விட விடாது, வளரக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அஜித் தோவல் அவர்களே சொல்லியிருக்காங்க. நாட்டின் பாதுகாப்பு தான் முக்கியம். அதை நம்ம எப்பயுமே கவனத்துல வச்சுக்கணும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.